இந்த அடியானை நான் சந்திக்கும் பொழுது அவன் எந்த பாவமும் இல்லாத நிலையில் அவன் என்னை சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா நம்மில் ஒருவரை முடிவு செய்தான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அதற்கு அல்லாஹ் செய்வது என்ன தெரியுமா? உலகத்திலேயே வைத்து சிறு சிறு துன்பங்களையும் கஷ்டங்களையும் நோய்களையும் உங்களுக்கு கொடுத்து செய்த பாவங்களுக்குரிய பரிகாரமாக அதை ஆக்கி மரணிக்கின்ற பொழுது எந்த பாவமும் இல்லாத நிலையில் அல்லாஹ் உங்களை மரணிக்க வைக்கிறான். இறை நிராகரிப்பாளர்கள் நேருமாறாக அல்லாஹ்வினுடைய தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்தால் உலகத்தில் அல்லாஹு தாலா தாராளம் தாராளம் அவர்களுக்கு வாரி வாரி கொடுத்து அனுபவிக்க வைப்பான். அப்படியாக அது நமக்கு தேவையில்லை. உண்டுமா இல்லையா? அது நமக்கு தேவையில்லை. நமக்கு அல்லாஹ் வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூல் வேண்டும். ஒரு இறை விசுவாசியினுடைய பார்வை, தனக்கு ஒரு சங்கடங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தால் பதறுதல் கூடாது, அல்லாஹுவை தப்பும் தவறுமாக எண்ணுதல் கூடாது. அல்லாஹ் கைவிட்டு விட்டானோ என்கிற எண்ணத்தை சைத்தான் உண்டாக்குவான், அவனை முறியடிக்க பழகிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள் பாருங்கள், ஒரு இறை விசுவாசிக்கு மன ரீதியான கஷ்டங்கள், துன்பம், கவலை, மன உளைச்சல், திடீரென மனச்சோர்வு, அதன் மூலம் அவருக்கு பல்வேறு வகையான சங்கடங்கள், மன ரீதியான கஷ்டங்கள் ஒரு இறை விசுவாசிக்கு வந்தாலோ, உடல் ரீதியான நோய்கள், வெட்டுக்காயங்களோ திருகாயங்களோ வேறு ஏதாவது உடல் ரீதியான நோய்களோ வந்தாலும், காலில் தைக்கிற முள் முதற்கொண்டு அவர் என்னுடைய இறைவன் காரணமில்லாமல் இதை செய்ய மாட்டான் என்று சொல்லி அல்லாஹுவை முழுக்க முழுக்க விசுவாசித்து பொறுமை காத்தால் அவையெல்லாம் அவருக்கு நன்மையுடைய பட்டியலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதுகிறான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பர்கள்.